என் மகனை மீட்டு தாருங்கள், அவனோடு நான் பேச வேண்டும். மகனை இழந்த தாயின் வேண்டுகோள். இலங்கையை தாக்கிய டித்வா புயலின் கோரம் மலையகத்தில் தான் அதிக பாதிப்பை ஏற்படுத்தியது. தொடர்ச்சியான மழை, மண் சரிவு, வெள்ளம் என தொடர்ந்த பேரழிவில் 640 பேர் உயிரிழந்துள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் 210 பேர் காணாமல் போயுள்ளனர். ஆனால் 14 நாட்கள் கடந்த நிலையில் காணாமல் போன 210 பேரும் இறந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே டித்வா புயலின் கோரத்தில் பலியானவர்கள் 850ஆக அதிகரித்துள்ளது. இவ்வாறான நிலையில் மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பாதுகாப்பற்ற பிரதேசமாக அறிவிக்கப்பட்ட பிரதேசங்களிலும் மீட்பு பணிகள் மெல்ல மெல்ல நடைபெறுகின்றன. அந்த வகையில் நுவரேலியா லூல்கந்துர ஹப்பகோனாரி பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். இவர்களில் 10 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு தாய் மூவரை பலி கொடுத்துவிட்டு இன்று வரை மகனை தேடி பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து மன்றாடுகிறார்.
இந்த மாதிரி மண் சரிவில் எங்கள் வீட்டில் எல்லாருமே போயிட்டு நாங்கள் 3 பேர் தான் உயிரோடு இருக்கோம். இன்னும் என் மகனை எடுக்கிறதுக்கு முடியலை. 2 பேர்த்த எடுத்துட்டோம். 21 வயசு மகனை மட்டும் என்னால் முடியலை எடுக்க. நீங்கள் மேலும் அந்த உதவியை மட்டும் எனக்கு செஞ்சு கொடுங்க. நான் என் பிள்ளைய பார்க்கணும்.
முயற்சிகள் நடைபெறுகின்றன. ஆனால் முடிவுகளில் தான் சற்று தாமதம் ஏற்படுகிறது. இருந்தாலும் அந்த தாயின் கோரிக்கையை நிறைவேற்ற பல கிராமவாசிகள் கூடி நின்று மீட்பு பணிகள் தொடர்கின்றன. கடுமையான காலநிலையிலும் தாயின் கண்ணீருக்கு வலிமை சேர்க்கும் மீட்பு படையினரிடம் தாய் கூறிய விடயம்தான் இழப்பின் வலியை மீட்டு பார்க்க வைக்கிறது. கடந்த 27ஆம் திகதி இரவு 9 மணிக்கு திடீரென பாரிய சத்தம் கேட்டது. என்ன சத்தம் என்று யோசிக்கும் பொழுது எல்லாமே முடிந்துவிட்டது. கும் இருட்டில் கொட்டும் மழையில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டது மட்டும்தான் எனக்கு தெரியும். பின் ஊரவர்களால் மீட்கப்பட்டு இடைத்தங்கல் முகாமில் சேர்க்கப்பட்டேன். எங்கள் வீட்டில் ஏலவே இருவரை பலி கொடுத்து விட்டேன். என் கடைசி மகன் தோட்டத்தில் வேலை செய்யவில்லை. மாட்டு பண்ணை வைத்திருக்கிறார். அத்தோடு த்ரீவீல் வைத்திருக்கிறார். அவர்தான் எங்கள் குடும்பத்தின் தூண். அவரை இருவரை மீட்கவில்லை. எங்கள் பக்கத்து வீட்டில் அம்மா அப்பா இருவரும் இறந்து விட்டார்கள். 2 பிள்ளைகள் உயிர் தப்பி முகாமில் இருக்கிறார்கள். எதிர் வீட்டில் 3 பிள்ளைகளும் தாயும் இறந்துவிட்டு தகப்பன் மட்டும் உயிரோடு இருக்கிறார்.
பின் வீட்டில் அப்பா, அம்மா, பிள்ளைகள் இறந்து விட்டார்கள். எல்லோருமாக 94 குடும்பங்கள் வாழ்ந்த அழகிய கிராமம். அனைவரும் தோட்ட தொழிலாளர்கள். என் மகனின் 9 மாடுகளும் கண்முன்னே அடித்துச் செல்லப்பட்டு விட்டது. அவனின் த்ரீவீலும் அவனுடன் புதையுண்டு விட்டது. கடந்த 28ஆம் திகதி தொடங்கிய மீட்பு பணியில் இருந்து நான் ஒவ்வொரு இடமாக என் மகனை தேடி அலைகிறேன். எங்கேயும் இல்லை. எங்கள் பிரதேசத்தில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். 10 பேரின் உடலங்கள் கடும் கஷ்டத்துக்கு மத்தியில் எடுத்து அடக்கம் செய்துவிட்டோம். ஆனால் எல்லோரையும் எடுத்து அடக்கம் செய்யும் பொழுது நான் அவர்களுக்கான இறுதி அஞ்சலியை செலுத்தினேன். ஆனால் என் பிள்ளையை இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. அனர்த்தம் நடந்து 2 கிழமையாகிறது. இனி என் மகன் உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை. அவனின் உடலை டோசர் போட்டாவது மீட்டு தாருங்கள். அவனின் முகத்தை ஒரு முறையாவது பார்த்துவிட்டு மீண்டும் அடக்கம் செய்து விடுவேன். எங்கள் வீட்டில் மொத்தம் 6 பேர். மூவரை இழந்து விட்டோம். இருவரை மீட்டு அடக்கம் செய்து விட்டேன். ஆனால் என் மகனை காணவில்லை. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சடலங்களை தூக்கி எடுக்கும் பொழுதும் அந்த இடத்திற்கு ஓடிப்போய் என் மகனாக இருக்குமா, ஐயோ என்ற பிள்ளை மட்டும் ஏன் இன்னும் கிடைக்கவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். என் மகன் வீடு கட்டி திருவியில் வாங்கி மாடுகள் வளர்த்து எங்களை மட்டுமல்ல இந்த கிராமத்து மக்களையே பார்த்து வந்தவர். இன்று அவரை பார்க்க 1000 பேர் கூடி நின்று தேடுகிறார்கள். ஆனால் அவனை காணவில்லை. என் மகனுக்கு 21 வயது. அவன்ற முகத்தை பார்க்கிறதுக்கு என்னட்ட ஒரு படம் கூட இல்லை. தற்கால குடிசைகள் அமைத்து இப்போ இருக்கிறோம். யார் யாரோ சாப்பாடு, தண்ணி, உடுப்பு என்று என்னென்னமோ கொண்டு வந்து தருகிறார்கள். எதனையுமே பெற்றுக்கொள்ளும் மனநிலையில் நான் இல்லை. ஒவ்வொரு முறை கிரெயின் போட்டு தேடும் பொழுதும் பார்த்து தேடுங்கப்பா, என் பிள்ளை உசுரோட எங்கேயாவது இருப்பான், அவனை உசுரோட வெட்டி போடாதேங்கோ என்று சொல்லி சொல்லி என் நாக்கு வறண்டு விட்டது. கண்களில் இருந்து வரும் கண்ணீரும் நின்று விட்டது. இப்போ என் மகன் உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். 2 பிள்ளைகளை இழந்து விட்டேன். இது 3வது மகன். வீடு சாமான் என்று எல்லாமே புயலோடு அடிச்சிட்டு போயிட்டது. கடைசியாக கேட்கிறேன், என் பிள்ளையின் முகத்தை ஒரு கால் பார்த்துவிட்டு போகிறேன். என் பிள்ளையை தேடித்தாருங்கள். இறந்த வலியை விட தொலைத்த வலிதான் அதிகம். இறந்து விட்டான் என ஏற்றுக்கொள்ளும் மனம் முகத்தை பார்க்க துடிக்கிறது. ஏன் மிகுதியாக எங்களை விட்டு போனாய் என்று என் மகனிடம் கேட்க வேண்டும். நீ ஆசையாக வளர்த்த மாடுகளையும் உன்னோடு கொண்டு சென்று விட்டாய். நாங்கள் குடும்பமாக ஓடித்திரிந்த திரிவியிலும் மண்ணுக்குள் புதையுண்டு விட்டது. வீடும் இல்லை. இன்று திறந்த வெளியில் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறேன். இந்த தாயின் ஆசை நிராசையாகப்படக்கூடாது. 10 பேரின் உடலங்கள் எடுக்கப்பட்டது போல் இந்த தாயின் மகனின் உடலமும் மீட்கப்பட வேண்டும்.
இந்த தாயின் கண்ணீருக்கு அணை போடும் அதிகாரம் யாருக்கும் இல்லை. இழப்பை ஏற்றுக்கொள்ள பழகிய தாய்க்கு ஆறுதல் சொல்லும் இடத்தில் எவரும் இல்லை. நுவரேலியா மாவட்டம் லூல்கந்துர ஹப்பகேனாவ பகுதியில் உயிரிழந்த உறவுகளுக்கு பிரஸ் தமிழின் நெஞ்சார்ந்த அஞ்சலிகள்.